ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாக்கிருத்தியம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. வணக்கம். ALP ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. அட்சய இலக்கண பத்தி ஜோதிட முறையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வானது, ஒரு ஆண் ஜாதகர் தனது 29வது வயதில் தொழில் துவங்கலாம், அதாவது விவசாய நிலம் வாங்கி அதில் தொழில் துவங்கலாம் அப்படின்றது பணத்தை அதில் முதலீடு பண்ணுறாரு. இப்போ அந்த நிலம் வாங்கி கிட்டத்தட்ட 33 வருடத்துக்கு மேலே ஆகுது. இன்னுமே அவரால் அந்த நிலத்தை பயன்படுத்த முடியல. அந்த நிலத்தில் டாக்குமெண்ட் பிரச்சனை இருக்குது. இந்த மாதிரி நிகழ்வை அட்சய இலக்கண பத்திய ஜோதிட முறையில் எப்படி எளிமையாகவும் துல்லியமாகவும் ஆய்வு செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். கூடவே இந்த காலகட்டங்களில் அந்த ஜாதகர் வேறு என்ன பண்ணியிருந்துக்கலான்றதையும் பார்ப்போம். இதை வந்து மாற்றக்கூடிய அந்த தன்மைகள் இங்கே வாய்ப்புகள் இருந்துதானே எப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஜாதகர் பிறந்தது தனுசு லக்னம், கும்பராசி. 29 வயதிற்குரிய அட்சய லக்னமாக சென்றது மீன அட்சய லக்னம். அதிபதி குரு பகவான் 1க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் பெற்று 12ஆம் இடத்துல இருக்கார், அதாவது கும்பராசியில் இருக்கார். அந்த காலகட்டங்களில் அவருக்கு பூரட்டாதி 4 போயிட்டு இருந்தது. அப்போ இந்த குரு பகவான் 12ல் இருக்கார் அப்படின்னா இந்த ஜாதகர் அப்படின்றவருக்கு ஏதாவது முதலீடு பண்ணணும், விரயம் பண்ணணுன்ற சிந்தனை தான் இருக்கும். அது ஏன் தொழில் அப்படின்னு வந்துச்சுன்னா, ஒன்று 10ஆம் இடம் தொழில், அவருக்கும் அந்த 10க்கு அதிபதியே குரு பகவான் தான். அப்போ இந்த தொழிலுக்காக விரயம் பண்ணணும், முதலீடு பண்ணணுன்ற சிந்தனை தான் இங்கே இருந்தது. ஆனால் அட்சய லக்ன பற்றி ஜோதிட முறையில் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, எப்பையெல்லாம் அட்சய லக்னம் உபய லக்னங்களில் பயணிக்குது, உபய லக்னம் அப்படின்னா மீனம், மிதுனம், கன்னி, தனுசு, இதில் பயணிக்கும் பொழுது புதிதாக தொழில் துவங்கக்கூடாதுன்றதை இங்கே சொல்லுவாங்க. அதே போல் நீங்கள் ஆல்ரெடி ஏதாவது தொழில் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் வந்து பெருசாக தொழில் மாற்றங்கள் எதுவும் பண்ணாதீங்க, தொழில் முதலீடுகள் பண்ணாதீங்கன்னு சொல்லுவாங்க. இருக்கிறத அப்படியே கண்டினியூ பண்ணிங்கன்னு தான் சொல்லுவாங்க. அப்போ இவர் புதுசாக அந்த காலகட்டத்தில் வரனால இவர் என்ன பண்ணியிருக்கலாம் அப்படின்னா, தொழில் துவங்காமல் ஒரு வெளியூரில் ஒரு வேலைக்கு போயிருக்கலாம், இல்லை அலைச்சல் சம்மந்தப்பட்ட வேலையை பண்ணியிருந்தார் அப்படின்னா அந்த பணத்தை வேறு எதுலையாவது முதலீடு பண்ணியிருந்தார், ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தார் அப்படின்னா தப்பிச்சிருப்பார். ஆனால் அது தெரியாமல் இவர் நிலத்தில் முதலீடு பண்ணிட்டார். ஏன் அப்படின்னா இவர் ஏன் நிலத்தில் ஃபோக்கஸ் பண்ணார் அப்படின்னா, குரு பகவானோட விசேஷ பார்வைகள் 5, 7, 9. அப்போ இந்த குரு பகவான் தனது 5ஆம் பார்வையை 4ஆம் இடமாகிய நிலத்தை பார்க்குறார். அது ஏன் வயல்வெளி அப்படின்னா, அது புதன் பகவான் வீடு. புதன் பகவானாலே பச்சை பசுமையானவர். அப்போ அது வயல்வெளி சம்பந்தப்பட்ட ஒரு விவசாய நிலத்தை அவர் வாங்கியிருக்கார். அப்போ குரு பகவான் நிலத்தை பார்க்கறது கரெக்ட். ஆனால் அந்த குரு பகவான் தன்னுடைய 7ஆம் பார்வையை 6ஆம் இடத்தை பார்க்குறாரு, சிம்மத்தை பார்க்குறாரு. அது மீனத்துக்கு 6ஆம் இடம், அது பிரச்சனைக்குரிய பார்வையில் தான் இருக்குது. இப்போ குரு பகவானுக்கு 9ஆம் பார்வையை அவர் வந்து துலாம் பார்க்குறார். துலாம் அப்படின்றது மீனத்திற்கு 8ஆம் இடம். அப்போ குரு பகவானோட பார்வைகள் இந்த காலகட்டங்கள் அவருக்கு சாதகமாக இல்லைன்றது நமக்கு தெரிஞ்சிருது.
அப்போ இவருக்கு டாக்குமெண்ட் பிரச்சனை அப்படின்னு சொல்கிறோம். டாக்குமெண்ட் அப்படின்றது 3ஆம் இடம், ரிஷப வீடு, சுக்கிர பகவான் அதிபதி. அவரே தான் 8ஆம் வீட்டு துலாமுக்கும் அதிபதி. இப்போ டாக்குமெண்ட் 3 8ங்க டாக்குமெண்ட்டே பிரச்சனையாக இருக்குன்றது நமக்கு தெரியுது. அப்போ அந்த 8ஆம் அதிபதி சுக்கிர பகவான் இவர் ஜாதகத்தில் எங்கே இருக்கார் அப்படின்னா கன்னி வீட்டில் இருக்கார். அப்போ அந்த சூழ்நிலைகளே அவருக்கு தீராத பிரச்சனையாக தான் இருக்குது. அதுவும் அவருக்கு வந்து தெரியாமல் அவர் இந்த நிகழ்வை பண்ணிட்டார். இப்போ 4ஆம் இடம் அப்படின்றது நிலத்தை பார்க்குறோம். 4ஆம் அதிபதி புதன் பகவான், அவர் வந்து மீனா வீட்டுக்கு 6ஆம் இடத்துல இருக்கார். இப்போ அதுவும் சாதகமற்ற தன்மையில் தான் இருக்குது. இப்போ 4ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கார். செவ்வாய் பகவான் தான் நிலக்காரகர். அவர் 4ஆம் இடத்துல இருக்கிறது நல்லது அப்படின்னு நினைப்போம். ஆனால் இந்த காலகட்டங்களை பார்த்தீங்கன்னா மீனத்துக்கு 2 9 கூடியவர் தான் செவ்வாய் பகவான். அந்த 9 அப்படின்றது 4ஆம் இடத்திற்கு 6ஆம் இடம். அப்போ அந்த அதிபதி 4ல் இருக்கிறது அப்படின்றது சாதகமற்ற தன்மை இவருக்கு ஆயிடுச்சு. இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம எளிமையாகவும் துல்லியமாகவும் ஆய்வு செஞ்சிடலாம் ALP முறையில். அதே போல் இந்த நிகழ்வை நம்ம தவிர்க்க முடியுமா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இவர் வந்து இந்த விஷயங்கள் முன்னாடி ALP படிச்சிருந்தாலோ இல்லை ALP ஜோதிடர் அணுகியிருந்தாலோ இவருக்கு வந்து சொல்லியிருப்பாங்க, இந்த காலகட்டங்கள் நீங்கள் இந்த பணத்தை வேறு எதுலையாவது முதலீடு பண்ணிட்டு ஒரு வேலையை நீங்கள் தேர்ந்தெடுத்துங்க, அலைச்சல் மிகுந்த இல்லை வெளியூரில் சம்மந்தப்பட்ட வேலையை தேர்ந்தெடுத்துங்கன்னு தான் சொல்லியிருப்பாங்க. அப்படி பண்ணியிருக்கிறனால இவரோட பணம் அங்கே பாதுகாக்கப்பட்டிருக்கும். இந்த 33 34 வருடமாக இந்த நிலம் வாங்கி பயன்படுத்தக்கூடாத தன்மையை அவருக்கு வந்து அதை தவிர்த்திருக்கலாம் அப்படின்றத மிக எளிமையாக சொல்லிட முடியும். இதே போல் உங்களுடைய ஜாதகங்களுக்கும் அட்சய இலக்கண பத்ததி ஜோதிட முறையில் பலன் சொல்லணும் அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் என்ன தொடர்பு கொள்ளலாம். இந்த நேரத்தில் அட்சய இலக்கண பத்ததி ஜோதிட முறையை உருவாக்கிய மதிப்பிற்குரிய பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிட்டு, நமக்கும் நல்ல சிந்தனை சூழ்நிலை வாய்ப்புகள் அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிட்டு மீண்டும் ஒரு ALP முறையிலான ஜாதக ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.